ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லோ கனகாம்பரம் பாருங்கள், நவம்பரில் எடுத்த வீடியோ. சூப்பராக எப்படி அழகாக இருந்தது. நான் இந்த கனகாம்பரம் செடியெல்லாம் அதிகமாக மெயின்டைன் பண்ணுறதில்ல. அப்படியே பூத்தா அப்படியே விடுறது. எல்லா செடிக்கும் உரம் போடும்போது கொஞ்சம் போடுவேன். இப்போ பாருங்கள், இந்த சம்மருக்கு இந்த செடி எப்படி காஞ்சி போய் பூக்கள் விரிஞ்சிட்டு அந்த அதெல்லாம் போய் காஞ்சி போய் தண்ணி எவ்வளோ தான் ஊற்றினாலும் செடி இலைகள் துளிர் விட்டு வரல. நான் இதுக்கு இன்றைக்கி ஒரு உரம் தான் கொடுக்க போகிறேன். இது ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லி உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த பூ வந்து மொட்டு பூ விரிஞ்ச இதழெல்லாம் எடுத்துட்டு, நான் எப்போதும் நிறைய காய்கறி வேஸ்ட்டு தான், நிறைய ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு தான் எல்லாத்துக்கும் போடுவேன். அதை அப்படியே போடாமல் நல்லா ஊற வச்சு போட்டால் தான் எறும்பு தொல்லை எதுவும் இருக்காது, இந்த ட்ரெயின் பூச்சி எதுவுமே அதில் இருக்காது. அதனால் அதுவும் போட்டு கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு அதில் அதில் போட்டுட்டு நான் கார்டன்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் சாம்பல் கொஞ்சம் போட்டிருந்தேன். சாம்பல், இந்த சீடோமேனஸ் அந்த இது நுண்ணுயிரிகள் கொஞ்சம் அதில் போட்டேன். போட்டுட்டு இங்கே பாருங்கள், எல்லா தொட்டிலையும் போட்டேன். எல்லா கனகாம்பரமும் காஞ்சி போய் உயிரற்றே இருந்தது. அதை எப்படி நான் உயிர் கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் சாம்பல், அதில் கொஞ்சம் சாம்பல் இப்படி அடுக்கடுக்காக போடும்போது சூப்பராக ஃபஸ்ட்டு அந்த மண்ணை கிளறணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மண்புழு உரம் போட்டு அதுக்கு மேலே இந்த எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி கொஞ்சம் சாயில் போட்டிருக்கேன். ரெட் சாயில், கொக்கோ பைட் எல்லாம் சேர்ந்த சாயிலும் அதில் போட்டு கவர் பண்ணிட்டேன். கவர் பண்ணி தண்ணி ஊற்றிட்டு வந்தேன். ரெண்டாவது நாளே சூப்பராக நல்ல அந்த கொஞ்சம் சின்ன துளிர் இருந்ததெல்லாம் நல்லா பச்சைப்பட்டு சூப்பராக வளர்ந்து வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது அஞ்சாவது நாள் எடுக்கிற வீடியோ. எவ்வளோ சூப்பராக பூக்கள் வந்திருக்கு. அந்த அது ஒன்றுமே உயிரற்றே இருந்தது. இந்த உரங்கள் கொடுத்ததும் சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்ததுண்டா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. God bless you.